அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, டெட் எக்ஸாம் ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு எல்லோரும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுக்கு டெட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15, 16இல் நடந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 மாதம் முடிஞ்சு போச்சு. அதாவது 58 நாள் ஆயிடுச்சு எக்ஸாம் முடிஞ்சு. ஆனால் இன்னுமே ரிசல்ட் வரல. இதே பிஜிடிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா 45 டேஸில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்சு கரெக்டாக ஒரு ஒன் மந்தில் ரிசல்ட் வந்துடுச்சு. அதாவது 45 நாளில் பிஜிடிஆர்பி ரிசல்ட் விட்டாங்க. ஆனால் 58 நாள் ஆகியும் இன்னும் டெட் எக்ஸாமுக்கு ரிசல்ட்டு விட மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நிறையா அப்ஜெக்ஷன் வந்திருக்கு. 96% ஆஃப் அப்ஜெக்ஷன்ஸ் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறையா எதிர்ப்பு தெரிவித்ததுனால என்ன பண்ணுவாங்க, சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டை வச்சு நல்லா அனலைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது 2 மாதமே முடிஞ்சு போச்சு. எப்படியும் இனி என்ன பண்ணணும், ரிசல்ட் விட்டு தான் ஆகணும். இடையில பார்த்தீங்கன்னா one week Pongal leave வருது. அப்போ கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் ஹாலிடேஸ். அதாவது ஜனவரி 14லேருந்து 18 வரைக்கும் பொங்கல் ஹாலிடேஸ் ஒரு 5 டேஸ் விட்டுருக்காங்க. இதில் ஒரு ஒன் வீக் போயிடும். அப்போ மறுபடியும் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணி மறுபடியும் வெரிஃபை பண்ணி விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஜனவரி 20க்கு மேலே ஆயிரும். ஜனவரி 20லிருந்து ஒரு 30க்குள்ளே ரிசல்ட் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதாவது வந்தால் ஜனவரி 20லேருந்து 23க்குள்ளே வரணும். அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஜனவரி 27லேருந்து ஒரு 30 வரைக்கும் தான். ஏன்னா அதோட பார்த்தீங்கன்னா இந்த மந்த்துமே முடியுது. எப்படியும் நமக்கு இந்த ஜனவரி லாஸ்ட்டில் ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது ஒரு கன்ஃபர்மேஷனான நியூஸ் தான், கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கணும் அப்படின்னா எல்லாரும் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட லிங்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.